நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் யாழ்ப்பாணத்தின் கல்வி பொக்கிசத்தை சீரழிக்க முயலுகிறார் என்றும் அவருக்கு சரியான பாடத்தினை புகட்டுவோம் என்று சொல்லி சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்காகவும் விளம்பரத்திற்காகவும் இவர் போலியான பல குற்றச்சாட்டுக்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகிறார் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த காணொலியில அவர் கூறிய விடயத்தினை முழுமையாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்காகவும் விளம்பரத்திற்காகவும் வடக்கின் சுகாதாரத்துறை மீதும் தமிழ் அரச அதிகாரிகள் மீதும் ஆதாரங்களற்ற கண்மூடித்தனமான குற்றச்சாட்டுக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் முன்வைத்து வருகின்றார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரபல பாடசாலையின் நிர்வாகத்தின் மீதும் ஏதோ ஒரு சதித்திட்டத்தின் பின்னணியில் பல குற்றச்சாட்டுக்களை இவர் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பில் சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் இந்த விடயம் தொடர்பாக கூறியிருக்கிறார். மேற்படி அந்த பாடசாலையானது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அகில இலங்கை ரீதியில பரீட்சை முடிவுகளில் முதன்மையான பாடசாலையாக சாதனை படைத்து வருவதோடு ஏனைய செயற்பாடுகளிலும் சிறப்பாகவே அந்த பாடசாலை மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். யாழ் மாவட்டத்தின் கிராமப்புறங்களிலிருந்து மட்டுமல்லாது கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்தும் அதிகளவான மாணவிகள் இந்த பாடசாலையில கல்வி கற்று சமூகத்தில் நல்ல உயர் பதவிகளை அலங்கரித்து வருவதனை நான் நன்கு அறிவேன். இந்த நிலையில இந்த விளம்பர அரசியல்வாதியின் போலி குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். காப்போதா உயர்தர பரீட்சையில ஏ டு பி என்கின்ற தகுதியை கொண்டிருக்கின்ற அர்ஜுனாவுக்கு எவ்வாறு மருத்துவ அத்தியட்சகர் பதவி கிடைத்தது? இவரை விட தகுதியான ஏராளமானவர்கள் இருக்கும்போது சாதாரண சித்தியடைந்த இவர் பல் மருத்துவத்துறைக்கு தட்டு தடுமாறி தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில திடீரென்று எடுத்த எடுப்பில் அவருக்கு விசாலமான சாவகச்சேரி பிராந்தியத்தின் மருத்துவத்துறையின் உயர் பதவிக்கு நியமிக்கப்பட்டதன் பின்னணியில தீய அரசியல் சக்தி செயற்பட்டு கொண்டுள்ளது என்பதே உண்மை. சிங்கள பேரினவாதம் ஆரம்பத்திலிருந்தே இந்த அர்ஜுனா என்பவரை சிறப்பாக பயன்படுத்துகிறது என்கின்ற உண்மையை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக இந்த விடயத்தினை பொது மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.